எதிர்காலத்தில் இந்த தமிழகத்தை வெளிநடத்தப் போகிற தமிழ் இணை எழுச்சி நாயகன் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் எங்கள் தலைவர் அண்ணாமலை உரையாற்றுகிறார் பெரியவர்களே தாய்மார்களே பாசத்திற்கும் நேசிற்கும் மிகுந்த கரூர் மண்ணில் வாழ்ந்த பூமியில ஒரு அரசியல் மாற்றம் நிச்சயமாக நடக்காதா என்று காத்துக் கொண்டிருக்கக்கூடிய அன்பு கரூர் சொந்தங்களே மேடையின் மீது இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய எல்லா நம்முடைய முக்கியமான தலைவர்களே முக்கியமாக கரூர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவராக இரண்டாவது முறையாக தேர்வு பெற்றிருக்கக்கூடிய அருமை சகோதரர் செந்தில்நாதன் அவர்களே மேடையில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநிலத்தினுடைய துணை தலைவர் இந்த பகுதியினுடைய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய அண்ணன் கே பி ராமலிங்கம் அவர்களே மேடையின் மீது இருக்கக்கூடிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அருமை அண்ணன் சோழன் பழனிசாமி அவர்களே மாநில பொறுப்பில் இருக்கக்கூடிய மத்திய அரசனுடைய திட்டப்பிரிவினுடைய மாநில துணைத் தலைவராக இருக்கக்கூடிய அருமை சகோதரர் மகுடுபதி அவர்களே மாநில மகளிர் அணியினுடைய துணைத் தலைவராக இருக்கக்கூடிய அருமை சகோதரி மீனா வினோத்குமார் அவர்களே நம்முடைய ஆற்றல் மிகுந்த பொதுச் செயலாளர்கள் அருமை சகோதரர் சக்திவேல் முருகன் அவர்களே ஆறுமுகம் அவர்களே கோபிநாத் அவர்களே பொருளாளராக இருக்கக்கூடிய அருமை ஐயா குணசேகரன் அவர்களே மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய அண்ணன் வேலுச்சாமி அவர்களே நம்முடைய மாவட்ட செயலாளர்களாக முக்கிய பொறுப்பிலிருந்து பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் சுப்பிரமணிய அவர்களே ஆர் வி செல்வராஜ் அவர்களே குணசேகரன் அவர்களே ஆறுமோகர் அவர்களே அரவக்குறிச்சி அருமை சகோதரர் பிரபு அவர்களே நாமக்கல் மாவட்டத்தினுடைய தலைவராக இருந்து இந்த நிகழ்வுக்கு நம்முடைய அன்பை ஏற்று இங்கு வந்திருக்கக்கூடிய அருமை சகோதரர் ராஜேஷ்குமார் அவர்களே மேலே இருக்கக்கூடிய மற்ற தலைவருடைய பெயரையும் நான் சொல்ல இருக்கின்றேன் மண்டல் தலைவர் உட்பட நகர தலைவர்கள் மிக கடுமையாக உழைத்து நாம் எல்லாம் சந்திப்பதற்கு ஒரு பெரிய வாய்ப்பு ஒரு முக்கியமான நேரத்திலே சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம் அருமை சொந்தங்களே இன்னும் ஒரு ஆண்டுல மறுபடியும் ஐந்து ஆண்டுகள் நாம் காத்திருந்து அரசியல்ல ஒரு மாற்றம் வராதான்னு ஒரு ஒரு முறையும் காத்திருந்து வாக்களித்து ஏமாந்து கையில் இருக்கக்கூடிய மை மட்டுமல்ல கையில் இருக்கக்கூடிய ரேகையும் தேய்ந்து மாற்றம் வராதா வராதா ஐந்தாண்டுகளுக்கு ஒரு முறை காத்துக்கொண்டிருக்கக்கூடிய மாநிலத்தினுடைய சட்டப்பேரவை தேர்தல் வர இருக்கிறது எப்போதும் போல் இல்லாத அளவுக்கு இந்த முறை மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள் முடிவோடு இருக்கின்றார்கள் இந்த தீய சக்தி திராவிட முன்னேற்ற கழகத்தை வேரோடு மண்ணோடு வீழ்த்த வேண்டும் என்பதிலே வெல்ல தெளிவான முடிவோடு இருக்கின்றார்கள் அதிலும் மிக முக்கியமாக கரூர் மண்ணிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை அகற்ற வேண்டும் என்கின்ற சொல்லுவேன் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி எப்படி இருக்குது ஒரு கல்லை குடித்த ஒரு குரங்கு ஒரு குரங்கு நல்ல பனமரத்து கல் ஒரு பனமரத்து கல் செம்பன் பனமரத்தினுடைய கல்ல நல்ல ஒரு ஒருபான கல்ல ஒரு குரங்கு குடிச்சிருச்சுங்க ஐயா அந்த குடித்த குரங்கு உருவான கல்லனுடைய சூடே பாத்தீங்கன்னா தட்டு தடுமாறிட்டு இருக்கும் அதுக்கப்புறம் ஒரு தேல் வந்து அந்த குரங்க கடிக்குது ஆல்ரெடி கல்ல குடிச்ச குரங்க ஒரு தேல் வந்து கடித்தால் அந்த குரங்கு எப்படி நடந்து கொள்ளுமோ தான் தமிழகத்தில் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஆட்சி கல்லை குடித்து தேலை கொட்டிய ஒரு குரங்காக திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஆட்சி இருக்கு அவ்வளவு நிலை தடுமாறி இருக்கு என்னுடைய பேச்சில் இரண்டு பாக இருக்குது முதல் பகுதி ஒரு விவசாயினுடைய மகனாக இந்த மண்ணனுடைய உங்களுடைய செல்ல பிள்ளையாக எப்பொழுதும் மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கி வளர்ந்த ஒரு சமுதாயத்தில் பேசக்கூடிய மனிதனுடைய பேச்சாக என்னுடைய முதல் பகுதி இருக்கும் என்னுடைய பேச்சினுடைய இரண்டாவது பகுதி நேரடியாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தற்குறிகள் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் ஒரு தற்குரியாக இருக்கக்கூடிய அன்பில் மகேஷ் பொய்யாமலி அவருடைய பாணியில அதே மாதிரி திமுக ஸ்டைல கழகத்துக்கு அவர்களுடைய பாணியில் எப்படி பேசினா அவர்களுக்கு புரியும் என்பதில் என்னுடைய இரண்டாவது பாதையினுடைய என்னுடைய பேச்சு அதனால பெண்கள் யாரும் என்னை தவறாக நினைக்க கூடாது அரசியல் காலகட்டத்தில் அங்கே நின்று கொண்டிருக்கின்றோம் முல்லை சில இடத்துல முள்ளாலதான் எடுக்கணும் ஒரே பொய்ய திரும்ப திரும்ப சொல்லி குழந்தைகளுடைய எதிர்காலத்தோடு விளையாண்டு அவர்கள் மட்டும் நன்றாக இருக்க வேண்டும் நம்முடைய குழந்தைக்கு தரமான கல்வி கிடைக்க கூடாது குழந்தைகள் வாழ்க்கையில் மேல வந்துடக்கூடாது என்பதில் தெல்ல தெளிவாக ஒரு அரசியல் கூட்டம் ஒரு குள்ளநறி கூட்டம் தமிழ்நாட்டில் இருக்குதுங்க அறுபது ஆண்டு காலமாக தெல்ல தெளிவா இருக்கிறார் ஒரு கூட்டம் மட்டும் நம்மை ஆள வேண்டும் இன்னொரு கூட்டம் அவர்களை தகுதிப்படுத்த வேண்டும் போஸ்ட் கோந்த எடுத்துட்டு போகணும் அவர்களுக்கு விடிய விடிய பிடிக்கணும் பொதுக்கூட்டத்தில் உட்கார்ந்து கை தட்டி விட்டு அவர்கள் பிரியாணி அவங்க தண்ணீர் குடிச்சிட்டு நினைத்து அதையெல்லாம் இந்த முறை உடைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல் அதையெல்லாம் உடைத்து திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற தீய சக்திய இந்த மண்ணிலிருந்து வேரோடு அறுத்து எரிய வேண்டிய நேரம் இல்லை நாங்க தமிழ்நாட்டு ஆண்டவனே வந்தாலும் காப்பாற்ற முடியாதுங்க இதுக்கு முன்னாடி ஒரு பெரியவர் சொன்னார் சூப்பர் ஸ்டார் சொன்னார் ஒரு காலகட்டத்தில் சொன்னார் தமிழ்நாட்டு ஆண்டவனே வந்தாலும் காப்பாற்ற முடியாது இன்னைக்கு உண்மையாலும் தமிழகத்தில் திராவிட முன்னேற்றக் கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சிக்கு வந்தாங்கன்னா பஞ்சம் புழைப்பதற்காக எல்லாம் தமிழ்நாட்டை விட்டு வேற இடத்துக்கு போயிட வேண்டிதான் அந்த அளவுக்கு மோசமாக இருக்கிறது அதனால் நம்முடைய தார்மீக கடமை நம்முடைய உரிமை இவர்களை ஆட்சி பீடத்திலிருந்து இறக்கி அதிகாரம் அப்படிங்கறத ஒரு பைசா கூட கையில கொடுக்காம இருக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு இல்லையா இன்னைக்கு பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம் உலகத்துல எங்கேயும் இல்லாத சாதனைய ஒரு தமிழ் பெண் திருச்சியை சார்ந்த ஒரு தமிழ் பெண் பதினோரு முறை மோடி அரசு போட்டிருக்கக்கூடிய பட்ஜெட்டை ஒரு தமிழ் பெண் எட்டு முறை பாராளுமன்றத்தில் சரித்திர சாட்சியாக அந்த பட்ஜெட் அழைச்சிருக்கிறாங்க யோசிச்சு பாருங்க ஒரு தமிழ் பெண் நம்ம பக்கத்து திருச்சி இங்க படிச்சவங்க இங்க வளர்ந்தவங்க மோடி அவருடைய ஆட்சியில் ஒரு பெண் எந்திரிச்சு தமிழ் மொழியில் திருக்குறளில் பேசி ஒரு முறையில இரண்டு முறையில எட்டு முறை கொடுத்திருக்கக்கூடிய பட்ஜெட் இதே ஒரு சரித்திர சிறப்பு இரண்டாவது நமக்கு நேரம் இருந்து இந்த பட்ஜெட்டில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு யாராவது பெரியவர்களுக்கு நேரம் இருந்து பாத்தீங்கன்னா இந்த பட்ஜெட் எப்பொழுதும் நம்ம சொல்றோம் இது வளர்ச்சியினுடைய பட்ஜெட் ஆனா இங்க திராவிட முன்னேற்ற கழகம் பட்ஜெட் போடுறாங்க அவர்களுடைய ஒரு பட்ஜெட் விளக்க கூட்டத்திற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்தது கிடையாது ஒரு மேடையில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பட்ஜெட் இந்த மாதிரி லட்சம் கோடி ரூபாய் எங்களுடைய பாருங்க போன்ற கொண்டு வந்திருக்கின்றோம் இதுவரை அவர் பேசியதில்லை மேடை எதற்கே மத்திய அரசு போட்டிருக்கக்கூடிய பட்ஜெட் சரியில்லை என்று சொல்வதற்காக மேடையின் மீது ஏறார் அதுலேயே நமக்கு தெரிய வேண்டும் எப்படிப்பட்ட குற்ற உணர்ச்சி நம்முடைய முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்களுக்கு எப்படிப்பட்ட குற்ற உணர்ச்சி நம்ம ஆட்சிக்கு வந்த பொழுது இரண்டாயிரத்தி பதினான்கு காங்கிரஸ் பத்தாண்டு காலம் ஆண்டு விட்டு நம்மிடம் நாட்டை அழுத்த பொழுது இந்த நாட்டினுடைய மொத்த பட்ஜெட்டு ஐயா முதல் பட்ஜெட் காங்கிரஸ் கடைசி பட்ஜெட் பத்தொன்பது லட்சம் கோடி மொத்தமாக இந்த பட்ஜெட்டினுடைய சைஸை பார்த்தீங்கன்னா பத்தொன்பது லட்சம் கோடி அதான் ஒரு வருஷத்துக்கான பட்ஜெட் ஆனா இந்த ஆண்டு நாம் அளித்திருக்கக்கூடிய பட்ஜெட் ஐம்பத்தி ஒரு லட்சம் கோடி யோசிச்சு பாருங்க நாட்டினுடைய வளர்ச்சி யோசிச்சு பாருங்க பத்து ஆண்டுகள்ல நம்முடைய பாரத நாடு பத்தொன்பது லட்சம் பட்ஜெட் போடக்கூடிய நாட்டிலிருந்து ஐம்பத்தி ஒரு லட்சம் பட்ஜெட் போடக்கூடிய பெரிய நாடாக வளர்ந்திருக்கின்றோம் எண்பத்தி ஆறாயிரம் ரூபாய் ஒரு தனி சராசரி வருமானமா இருந்துச்சு ஐயா இரண்டாயிரத்தி எண்பத்தி ஆறாயிரம் ரூபாய் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஒரு தனி இந்திய மனிதனுடைய வருவாய் ஒரு இந்தியனுடைய வருவாய் தனிப்பட்ட நபருடைய வருவாய் இரண்டு லட்சத்து இருபதாயிரமாக உயர்ந்திருக்கிறது எண்பத்தி ஆறாயிரம் எங்க இருக்கு இரண்டு லட்சத்து இருபதாயிரம் எங்க இருக்கு நாடு வளர்ந்து கொண்டிருக்கிறது பொருளாதாரத்தில் பதினோராவது இடத்தில் இருந்தோம் இன்று பத்தாண்டுகள் ஐந்தாவது இடத்துக்கு வந்திருக்கின்றோம் இன்னும் மூன்று ஆண்டுகள் கழித்து மூன்றாவது இடத்துக்கு வர இருக்கின்றோம் அவ்வளவு பெரிய வளர்ச்சி நம்முடைய கண் முன்னால் இந்த நாடு தான் இழந்த பெருமையை பார்க்கின்றோம் பார்க்கிறோம் எல்லாம் கூட இது உங்களுடைய உழைப்பு மோடி அவர்களுடைய நேர்மை இந்த நாடு வளர்ச்சியை சார்ந்து இருக்க வேண்டும் என்பதற்காக ஆண்டு காலமாக ஒரு சங்கல்பமாக ஒரு கர்மயோகியாக ஏழை மக்களுடைய நலனை முன்னிறுத்தி விவசாய பெருமக்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக வளர்ச்சி பாதையிலே நம்முடைய பாரத நாட்டை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அழைத்துச் சென்று கொண்டிருக்கின்றார் அதெல்லாம் தாண்டி இந்த ஆண்டு பட்ஜெட் பாருங்கள் எப்பொழுதுமே சொல்லுவோம் நம்முடைய நடுத்தர மக்கள் பெரும் சுமையை சுமக்கின்றார்கள் கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க சம்பளம் வாங்குறாங்க பொருள் ஈட்டுறாங்க வரியும் கட்டுறாங்க இந்த நாட்டை நடத்தி கொண்டு என்று சொல்லுவோம் இரண்டாயிரத்தி பதினான்கில் காங்கிரசுனுடைய கடைசி ஆண்டு மூன்று கோடியே நாற்பத்தி ஐந்து லட்சம் பேர் வரி கட்டினாங்க ஏன் நம்ம நாட்டில் மூன்று கோடியே நாற்பத்தஞ்சு லட்சம் பேர் இரண்டாயிரத்து இருபத்தஞ்சில் நம்முடைய ஆட்சி பதினோரு வருஷத்துல ஏழு கோடியே தொண்ணூறு லட்சம் பேர் வரி கட்டுறாங்க காரணம் அந்த அளவுக்கு உயர்ந்திருக்கின்றார்கள் பொருளாதாரத்தில் மேலே வந்திருக்கின்றார்கள் மோடி அவங்க நினைச்சாங்க இந்த பட்ஜெட்ல நிர்மலா சீதாராமன் அவர்கள் நினைத்தார்கள் இப்படிப்பட்ட கடுமையாக உழைக்கக்கூடிய நடுத்தர மக்களுக்கு நாம் என்ன திரும்பி கொடுக்க போறோம் எதையும் எதிர்பார்க்காம் நேர்மையாக கடமை தவறாம ஒரு ஒரு ஆண்டும் வரிய கட்டுறாங்க குழந்தைய பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணும் குடும்ப செலவை பார்த்துக்கணும் பால் கணக்கில் இருந்து கேபிள் டிவி கணக்கில் இருந்து நியூஸ் பேப்பர் கணக்கில் இருந்து பணத்தை செலவு பண்ணணும் ஒரு பொங்கலா இருக்கட்டும் கூட ஒரு இருநூறு ரூபாய் மிச்சம் பிடிக்கலாமான்னு யோசிக்கிறோம் நாம் ஏன்னா அதுல நாம் சேமிப்பை யோசிக்கின்றோம் அப்படிப்பட்ட நடுத்தர மக்களுக்கு வரப்பிரசாதமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள் பன்னிரண்டு லட்சம் ரூபாய் வரை உங்களுடைய வருமானம் இருந்தால் நீங்கள் வரி வரிகட்ட தேவையில்லை உலகத்துல எங்கேயுமே இல்லைங்க எங்கேயுமே பன்னிரண்டு லட்சம் ரூபாய் வரை இதற்கு முன்பு ஏழு லட்சம் போன பிறகு இரண்டரை லட்சம் ரூபாய் வரை வரி கட்ட வேண்டாம் என்று இருந்தத பத்தாண்டுகள்ல ஏழு லட்சம் வரை சம்பாரிச்சீங்கன்னா வரி கட்ட வேண்டாம் இன்று சொல்லி இருக்கின்றோம் பன்னிரண்டு லட்சம் ரூபாய் வரை சம்பாதிச்சீங்கன்னா வரி கட்ட வேண்டாம் அப்போ இந்தியால வரி கட்டக்கூடிய மக்கள் எத்தனை பேர் பன்னிரண்டு லட்சம் ரூபாய்க்கு உள்ள சம்பாதிக்கிறாங்க பாருங்க எண்பத்தி ஏழு சதவீதம் வரி கட்டக்கூடிய மக்கள் பன்னிரண்டு லட்சம் ரூபாய்க்கு கீழே இருக்காங்க ஐயா இந்த ஏழு கோடியே தொண்ணூறு லட்சம் பேர் யார் வரி கட்டுறாங்களோ அதுல எண்பத்தி ஏழு சதவீத மக்களுக்கு வரி விலக்கு இந்த ஆண்டிலிருந்து அவர்கள் வரி கட்ட வேண்டாம் எவ்வளவு பெரிய சாதனை நடுத்தர மக்களுக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உங்களை உழைப்பை நம்பி உங்கள் நேர்மையை நம்பி இந்த வரி விலக்கு இதனால் மத்திய அரசுக்கு ஏற்படக்கூடிய சுமை இந்த எண்பத்தி ஏழு சதவீத மக்கள் வரி கொடுக்க வேண்டாம் பன்னிரண்டு லட்சம் ரூபாய் வரை வரி இல்லை இதனால் மத்திய அரசுக்கு ஏற்படக்கூடிய இழப்பு மட்டுமே ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கோடி ரூபாய் பிரதமர் அவர்கள் அதை பற்றி கவலைப்படல இந்த நாட்டை எப்படி நடத்த வேண்டும் என்று எனக்கு தெரியும் நான் நடத்தி காட்டுகின்றேன் நடுத்தர மக்களுக்கு நான் சுமையை குறைக்கின்றேன் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கோடி ரூபாய் இந்த நாட்டிற்கு வரி மூலமாக நாம் கட்டக்கூடிய வருமானத்தை வேண்டான்னு சொல்லி இருக்கிறான் இது எல்லா ஒரு நிமிஷம் நம்ம யோசிக்கிறது ஒரு மேலே ஏறி நம்முடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு எதுவுமே கொடுக்கல மத்திய அரசு வட்டிக்கடன் மாதிரி நடத்துறாங்க மத்திய அரசு வட்டி கடை நடத்துறாங்கிறாங்க நம்முடைய முதலமைச்சர் சொல்றாங்க மத்திய அரசு வட்டிக்கடன் நடத்துறாங்க தமிழ்நாட்டிற்கு எந்த பணமும் கொடுக்க நான் ஒரே ஒரு விஷயத்தை உங்க முன்னாடி சொல்றேன் பாருங்கய்யா பத்தாண்டு காலம் காங்கிரஸ் ஆட்சி இருந்த பொழுது திமுக அங்கம் வகித்த காங்கிரஸ் இருந்த பொழுது இரண்டாயிரத்தி நான்குல இருந்து பதினான்கு வரை பத்து ஆண்டுகள் மத்திய அரசு காங்கிரஸ் அரசு மன்மோகன் சிங் அவருடைய அரசு தமிழ்நாட்டிற்கு நேரடியாக

மத்திய அரசு மாநில அரசு கொடுத்துருக்காங்க மறுபடியும் சொல்ற கேளுங்க ஐயா பத்து ஆண்டுகள்ல காங்கிரஸ் ஆட்சி தமிழகத்திற்கு நேரடியாக கொடுத்த பணம் திட்டம் மூலமாக இல்லை பணமாக கொடுத்தது ஒரு லட்சத்தி ஐம்பத்தி இரண்டாயிரம் கோடி பதினோரு ஆண்டுகள்ல நாம் நேரடியாக தமிழக அரசுக்கு மோடியை கொடுத்தது ஆறு லட்சத்தி பதினான்காயிரம் கோடி ஐந்து மடங்கு அதிகமாக மாநிலத்திற்கு தமிழகத்திற்கு மட்டுமே பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவங்க கொடுத்திருக்கிறாங்க இதுல முதலமைச்சர் சொல்றாரு ஆமா முதலமைச்சர் அவர்களே உங்க மருமக சபரீஷன் கோடி கோடியா சம்பாதிக்கிறதுனால அந்த பன்னெண்டு லட்சம் ரூபாய்க்கு கீழே வர மாட்டார் அதனால உங்களுக்கு கோபமா இல்ல உங்க மகன் நடத்தக்கூடிய ரெட் ஜெயின்ஸ் நிறுவனம் அவர்களுக்கு வரி விகிப்பு வைத்திருக்கிறாங்க அவங்களும் பன்னெண்டு லட்சத்துக்குள்ள வரமாட்டாங்கன்னு கோபமா நடுத்தர மக்கள் சந்தோஷமா இருக்கிறாங்க அவர்கள் சம்பாதிக்கக்கூடிய பணத்திலே வரி வேண்டாம் என்று மோடி சொல்லி இருக்கின்றார் பனிரெண்டு லட்சம் ரூபாய் வரை எண்பத்தி ஏழு சதவீதம் இந்தியால வரி கட்டுறவங்களுக்கு வரி இல்லைன்னு சொல்றாங்க அவங்க சந்தோஷமா இருக்கிறான் உங்களை போன்று காலையில சூரியன் உங்க உடம்புல படணும்னாவே பதினோரு மணிக்கு ஏசி ரூம்ல இருந்து வெளியே வந்தாத்தான் சூரியன் உங்க மேல படும் அஞ்சரை மணிக்கு சூரியன் படுறவங்க ஆறு மணிக்கு சூரியன் படுறவங்க காடு தோட்டத்துல ஆட்டுக்குட்டி வச்சு பொழப்பு நடத்துறவங்க முருங்கைக்காய பறிச்சு பொழப்பு நடத்துறவங்க தேங்காய் மரத்தை வச்சு பொழப்பு நடத்துறவங்க இவங்க எல்லாருக்கும் சந்தோஷமா இருக்கிறாங்க ஐயா ஏன்னா அவங்களுக்கு அஞ்சரை மணிக்கு ஆறு மணிக்கு சூரிய வெளிச்ச உடம்பு மேலப்படும் இந்த பதினோரு மணி பதினொன்று மணிக்கு இரவே இரண்டு மணிக்கு படு தூங்கிட்டு காலையில பதினோரு மணிக்கு எந்திரிச்சு பதினொன்றரை மணிக்கு வெளியே வர்றாங்கல்ல அவர்களுக்கு மோடியின் மீது கோபம் தான் இருக்கத்தான் செய்யும் அந்த கோபம் இருக்கட்டும் அந்த கோபத்தை நாங்கள் வரவேற்கிறோம் அது போன்ற ஒரு தான் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவருடைய எந்த கோபம் இல்லைங்க அது போன்ற ஒரு கோபம் வெறுந்த கோபம் கிடையாது இன்னைக்கு நாம் இவ்வளவு செய்து கொண்டிருக்கின்றோம் முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறாங்க இங்க இருக்கக்கூடிய விவசாய பெருமக்கள் விவசாயிகளா இருக்கலாம் மீனவர்களா இருக்கலாம் பால் பண்ணை நடத்துற விவசாயிகளுக்கு கிசான் கடன் அட்டை இந்தியால மட்டுமே ஏழு புள்ளி ஏழு கோடி பேர் இருக்கு இன்னைக்கு நமக்கு வரக்கூடிய விவசாயிகளுக்கு வழங்கக்கூடிய கடன் கிசான் கிரெடிட் கார்டு மூன்று லட்சத்திலிருந்து ஐந்து லட்சமாக உயர்த்தி இருக்கின்றோம் இந்த பட்ஜெட்ல இது ஒரு வரப்பிரசாத் சிறு குறு நிறுவனங்கள் யாரெல்லாம் சின்ன சின்ன நிறுவனம் நடத்துறமோ அடுத்த ஐந்து ஆண்டுகள்ல ஒன்றரை லட்சம் கோடி ரூபாய் மத்திய அரசு சிறு குறு நிறுவனத்திற்கு மட்டுமே கடனா கொடுக்க போறாங்க இதுவும் வரப்பிரசாத் சிறுகுரு குறு நிறுவனம் நடத்துறவங்களுக்கு கிரெடிட் கார்டு கொடுக்க போறாங்க அஞ்சு லட்சம் ரூபாய் கிரெடிட் கார்டு எங்கேயும் போய் பேங்க்ல நிக்க வேண்டாம் அந்த கிரெடிட் கார்டில் இருந்து ஐந்து லட்சம் ரூபாய் வரை நேரடியாக பணம் எடுத்துக்கலாம் இதுவும் மத்திய அரசு கேன்சர் உட்பட முப்பத்தி ஆறு உயிர் காக்கும் மருந்துகளுக்கு வரியை நீக்கி இருக்கின்றார்கள் கஸ்டம் டியூட்டியை நீக்கி இருக்கிறாங்க இதுவும் முக்கியம் இன்னும் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும் கரூர்ல எத்தனையோ இடத்துல பார்க்கிறோம் நடுத்தர குடும்பத்தினுடைய குழந்தைகள் ஏழை தாயினுடைய குழந்தைகள் முதன் முதலா மருத்துவம் படிக்கிறாங்க தாய்மார்கள் நல்லா கேட்டுக்கணுங்கம்மா நீங்க மோடி ஆட்சிக்கு வந்த பொழுது இந்தியாவில் படிக்க முடியும்னா பேர் தான் படிக்க முடியுங்க மோடி ஐயா பதினோரு ஆண்டுகள் கழித்து நம்முடைய ஆட்சியில மொத்தமாக மருத்துவ சீட்ட ஐம்பத்தி ஓராயிரம் இருந்ததை ஒரு லட்சத்தி பதினேழாயிரமாக உயர்த்தி இருக்கின்றோம் மருத்துவ கல்லூரி சீட் டபுள் மோடி ஐயா அதோடு நிக்கல அதோடு நிக்கலீங்க ஐயா சமூக நீதினா திமுக வாய்களே பேசற சமூக நீதி இல்லீங்க ஐயா மருத்துவ கல்லூரி கட்டணம் சீட் அதிகப்படுத்தணும் அப்பதான் சீட் கிடைக்கும் ஐயா இருக்கிற 100 சீட்டுக்கு 1000 பேர் போட்டி போட்டா கிடைக்காது இன்னைக்கு நாம டபுள் பண்ணி 117000 ஆக கொண்டு வந்திருக்கின்றோம் இந்த பட்ஜெட்ல அறிவித்து அடுத்த ஐந்து ஆண்டுகள்ல இன்னும் எழுபத்தி அஞ்சாயிரம் மருத்துவ சீட்டை நாம் ஆட் பண்ண போறோம் அப்படி என்றால் இரண்டாயிரத்தி முப்பது முடியும் பொழுது இரண்டு லட்சம் பேர் இந்தியால ஒரு வருஷத்துக்கு மருத்துவம் படிப்பாங்க இரண்டாயிரத்தி பதிமூன்றுல ஐம்பத்தி ஒரு இருந்தது இன்று ஒரு லட்சத்தி பதினேழாயிரமாக இருக்கிறது இன்னும் எழுபத்தி அஞ்சாயிரத்தை நம்ம சேர்த்த போறோம் அடுத்த ஒரு ஆண்டுல பத்தாயிரம் அடுத்த ஐந்து ஆண்டுல எழுபத்தி அஞ்சாயிரம் புதிய மருத்துவர்கள் ஏழை தாயினுடைய பிள்ளைகள் விவசாயிகளுடைய பிள்ளைகள் மருத்துவர்களாக உருவாக்குவதற்கு இந்த பட்ஜெட்ல ஒரு மிகப்பெரிய அடித்தளத்தை பாரத பிரதமர் அவர்களுக்கு இருக்கிறார் ஸ்விக்கி ஜொமேட்டோ நண்பர்கள் இருக்கிறாங்க எல்லா ஊர்ல இன்னைக்கு வண்டியில் எல்லாம் நம்முடைய அன்பு சகோதரர்கள் கஷ்டப்பட்டு வேலை கஷ்டப்பட்டுறாங்க ஹோட்டல்ல வேலை செய்யறாங்க அவர்களுக்கு எல்லாம் ஐயா கோடிக்கணக்கில் இருக்கிறாங்க இந்தியாவில் எல்லாத்துக்குமே இன்னைக்கு ஐந்து லட்சம் ரூபாய் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய மருத்துவ காப்பீடு திட்டம் நேரடியாக அவர்களுக்கு இந்த பட்ஜெட்ல இருந்து நம்ம கொடுத்திருக்கிறோம் ஐயா ஐயா கொடுத்துக்கிட்டே இருக்கிற ஒரு ஒரு திட்டமாகும் கடந்த நான்கு நான்கு மட்டும் வேலை வாய்ப்பு திட்டம் கரூர்ல அதிகமான பயனாளிகள் இருக்கிறாங்க முப்பத்தி எட்டாயிரத்தி ரூபாய் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துக்கு தமிழ்நாட்டு கொடுத்திருக்கிறோம் விவசாய கௌரவ நிதி விவசாய பெருமக்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் கடந்த நான்கு ஆண்டுகள்ல ஆறாயிரத்தி இருநூத்தி ஒன்பது கோடி ரூபாய் குழந்தைகளுடைய ஊட்டச்சத்தை உறுதி செய்யக்கூடிய போஷாண்டு இரண்டாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறு கோடி ரூபாய் தமிழகத்தினுடைய சுகாதாரத் துறையை மேம்படுத்தக்கூடிய உட்கவிப்பு திட்டத்திற்கு ஐயாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி மூன்று கோடி ரூபாய் தேசிய சமூக உதவி திட்டம் அதாவது நம்முடைய முதியோர்களுக்கு உதவித்தொகை இரண்டாயிரத்தி நானூத்தி எண்பது கோடி ஜல்ஜீவன் திட்டம் வீடு வீட்டுக்கு பைப்பு மூலமாக குடிதண்ணீர் ஐயாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது கோடி ரூபாய் கிராமப்புற மோடி வீடு மூவாயிரத்தி எண்பத்தி ஏழு கோடி ரூபாய் கிராமப்புற சாலை திட்டம் ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தி நான்கு கோடி ரூபாய் தமிழ்நாட்டில் இன்னைக்கு நடக்கக்கூடிய மத்திய அரசு செய்யக்கூடிய தேசிய நெடுஞ்சாலை நேஷனல் ஹைவே இன்னைக்கு நாற்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கு வேலை கொண்டிருக்கிறது நாற்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் தமிழ்நாட்டில் அப்படி இருக்கும் பொழுது எந்த அர்த்தத்தில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நீங்க எங்களுக்கு நிதி கொடுக்கலீங்கிறார் நாம் கொடுத்திருக்கக்கூடிய நிதி காங்கிரஸ் ஆட்சியை விட நேரடி நிதி ஐந்து மடங்கு உயர்ந்திருக்கிறது லட்சக்கணக்கான கோடி ரூபாய் திட்டங்கள் மூலமாக கொடுக்கிறோம் ஆமா தமிழக அரசு கொடுக்கலீங்க மோடி வீட்டில் கொடுக்கிறோம் ஐந்து லட்சம் ரூபாய் காப்பீட்டுல கொடுக்கிறோம் விவசாயிகளுக்கு நேரடியாக கொடுக்கிறோம் முதியவர்களுக்கு ஊக்கத்தொகை கொடுக்கிறோம் சத்துணவு திட்டத்தில் கொடுக்கிறோம் நேரடியாக திட்டம் மூலமாக பணம் வருகிறது கடந்த நான்கு ஆண்டுல மட்டும் தமிழகத்திற்கு நாலரை லட்சம் கோடி ரூபாய் மத்திய அரசு தமிழகத்திற்கு திட்டம் மூலமாக கொடுத்திருக்கிறார் தேசிய நெடுஞ்சாலை விமானம் துறைமுகம் எல்லாம் அதனால் அன்பு சொந்தங்களே தமிழகத்தின் மீது எப்பொழுதும் தனி பாசத்தில் இருக்கக்கூடிய பாரத பிரதமர் மோடி அவர்கள் எப்பொழுதும் தமிழ்நாட்டை உயர்த்தி பிடிப்பதற்கு தயாராக நிற்கக்கூடிய ஒரு மனிதர் எனக்கு அவரோட தெரியும் ஐயா இந்த கட்சியினுடைய தொண்டனாக அருகில் இருந்து அந்த மாமனிதனை பார்ப்பதற்கு ஒரு பெரும் பாக்கியம் எனக்கு நிறைய இடத்துல பாப்பங்க தமிழக மக்களின் மீது உண்மையாலோ எந்த அளவுக்கு உணர்வு பூர்வமாக எங்கேயும் நான் பார்க்கலீங்க உள்ளத்திலிருந்து உணர்ச்சி விகிதமாக நம்முடைய மக்கள் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை மேடையின் மீது அமர்ந்திருப்பாங்க பக்கத்துல பல முறை பார்த்திருப்பீங்க மோடி ஐயா என்கிட்ட பேசுவாங்க நான் மோடி கிட்ட கையை மறைச்சு பேசுவேன் அவர் கேட்கறதெல்லாம் பெண்களை பார்த்தாங்கன்னா முதல் கேள்வி என்ன கேட்பாருன்னா பெண்கள் இத்தனை பேர் வந்திருக்கிறாங்களே அவங்களுக்கு கழிப்பறை வசதி எல்லாம் பண்ணிருக்கியான்னு கேட்பாரு நான் சொல்லுவேன் பண்ணிருக்கேன் சார் அங்க இருக்கு அப்படி தண்ணி வசதி அப்படிமா தண்ணி எல்லாம் பண்ணிருக்கோங்க ஐயா வெயில் ரொம்ப அதிகமா இருக்கு எப்படி இவங்கெல்லாம் இங்கிருந்து நடந்து போவாங்க எப்படி வந்திருப்பாங்க இவங்கெல்லாம் என்ன வேலை செய்வாங்க தோராயமா எந்த ஊர்ல இருந்து வந்திருப்பாங்க இவங்க எந்த பகுதி ஆர்வமாக